எந்த மாற்றம் கொள்ளுதோ கூட்டணி என்பது அப்பதான் முடிவு எடுப்போம். இப்போ என்டி அலைன்ஸ்ல இருக்கும் கூட்டணி என்பது அந்த தேர்தல் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதான் கூட்டணி. அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கோமா இல்லையாங்கிறத பொதுக்குழு செயற்குழு முடிவெடுத்து அந்த சூழ்நிலையை பொறுத்து தேர்தல் காலகட்டத்தில் யாரோடு இணைந்து நாம் பணியாற்றி நாம் வெற்றி பெறுவதுங்கிற சூழ்நிலையை பொறுத்து தான் கூட்டணி கூப்பிட்ட கூட்டணியில் நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அமையும்.
அப்படிங்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய ஆட்சி தொடரும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்த ஆட்சி அகலம்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆட்சி வந்து
அது மக்கள் தான் முடிவு எடுக்கணும். ஜான் பாண்டியன் மட்டும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மட்டுமே மக்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
உங்களோட பா பார்வை கரெக்டு.
இப்போ அப்படி பார்த்தா எல்லா இடங்களும் வந்து கூட்டணியை வச்சு தான் ஆட்சி அமையுது. அவங்களுடைய ஆட்சியுடைய நல்லது செய்கிறாங்க கெட்டது செய்கிறாங்க பற்றி மக்கள் இல்லை. பணநாயகம் தான் எப்பவும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. ஜனநாயகம் இப்போ மக்கள்கிட்ட இல்லை, மக்கள்கிட்ட இல்லை. அதை ஓப்பனாக சொல்லணும், தேர்தலுக்கு தேர்தல் நான் இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். மக்கள் வந்து யாரை விரும்புகிறாங்கிறத அந்த தேர்தல் காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சொல்ல முடியும். அது மெயினாக வந்து கூட்டணி தான்.
ரெண்டு அணி இருக்குமா, மூணாவது அணி ஒன்று உருவாகிறது?
மூணாவது ரெண்டு அணிங்கிறது டிஎம்கே ஏடிஎம்கே சொல்லிட்டீங்க.
ஆமா,
மூணாவது அணி உருவாகுங்கிறது நம்ம நம்ம முடியும் கூட்டணி டைம்ல தானே சொல்ல முடியும், எலெக்ஷன் நேரம் தான் சொல்ல முடியும்.
தேசிய ஜனநாயக கூட்டணின்றது ஒரு அணி.
அது அதுதான் சொல்ல, அது தேர்தல் நேரத்தில் தான் வைப்பாங்களே தவிர அப்பதான் சொல்ல முடியும். இப்போ நம்ம அசம்ஷன்ல சொல்ல முடியாது.
கூட்டணிங்கிறது ஏற்கனவே இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடர்ந்து அவங்க அவளோட அனைத்து தேர்தல்களையும் வெற்றி பெறுறாங்க.
என்ன எப்படி வலுவான கூட்டணி இப்ப இருக்கு?
அப்படிங்கும்போது வலுவான கூட்டணி இப்போ வரைக்கும் நீங்க இருபத்தி நாலு எப்படின்னு சொல்றது ஆமா ஸ்டேட்ல இருக்காங்க.
ஸ்டேட் சொல்றீங்க, ஸ்டேட் ஸ்டேட்
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க அதற்கு எதிராக இல்லை அந்த அணிக்கு நீங்க போறீங்களா எனக்கு தெரியல, அதற்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி அப்படிங்கிறது வந்து அதிமுக மிச்ச கட்சிகள் ஒன்றிணைன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பார்வை.
அதுதான் நான் என்ன சொல்றேன், தேர்தல் கூட்டணி என்பது தேர்தல் டைம்ல உருவாக்கப்பட்டதுதான். இவங்க நாளைக்கு நாளைக்கு நான் திமுக போகலாம், அதிமுகவுக்கு போகலாம், பிஜேபியில இருந்து என்டி அலைன்ஸ் எல்லாம் ஒன்னா சேரலாம், எல்லா தலைவர்களும் ஒன்னா சேர்ந்து கூட இப்போ தேர்தலில் போட்டியிடலாம். அது அந்த காலகட்டத்தில் எடுக்கிற முடிவு தானே தவிர இப்போ நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்ல எங்க
நீங்க கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கும்போது வலுவான கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற பட்சத்துல
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது, இப்ப சொல்ல முடியாது, இப்போதைக்கு சொல்ல முடியாது. கூட்டணியை வைத்துதான் வெற்றி பெறும். அது எந்த கூட்டணி என்பது அந்த சூழ்நிலையை பொறுத்து. அது எந்த மாற்றம்
அதிமுக பிஜேபி ஒண்ணு சேரணுமாங்கிறது தான்.
அது அவங்க தலைவர்கள்லாம் முடிவெடுக்க முடியும். ரெண்டு பேரும் ஒன்னா சேரணுமா வேண்டாமா நான் எப்படி சொல்ல முடியும்?
அது ஒரு கருத்து. நீங்க கருத்து சொல்றதுக்கு நீங்க ரெண்டு கட்சி சேர்ந்தா ஒரு வலுவான கூட்டணி வாய்ப்பு இருக்கிறது.
பலமான பலமான கூட்டணி பிஜேபி ஏடிஎம்கே மற்ற கூட்டணி எல்லாம் சேர்ந்தா அப்ப திமுக அவ்வளவு பலமா இருக்குன்னு அர்த்தமா? நீங்க எப்படி ஒரே கட்சியை வந்து பலம்னு சொல்றீங்க?
அவங்க
கூட்டணி பலம் என்பதுதான் ஆட்சியை நிர்ணயம் செய்யும்.
திமுக காங்கிரஸ் ரெண்டு கம்யூனிஸ்ட் அவங்க
அவங்களுக்குள்ளே முரண்பாடு படி பார்த்து படிச்சிருக்கீங்களா, பாத்தீங்களா இல்லையா?
அப்ப அந்த கூட்டணி வலுப்பெறும்னு நினைக்கிறீங்களா?
கம்யூனி சொல்லலாம், எனக்கு வாய்ப்பு இருக்குது. இப்ப திருமாவளவன் பல கருத்துக்களை சொல்றாரு, கடைசியில கேட்கும்போது நான் திமுக தான் இருக்குன்னு சொல்றாரு. அவருடைய வார்த்தைகளே பிறழுது, புரியுதா உங்களுக்கு? அப்போ அவரும் ஆசிலேஷன் தான் இருக்காரு, போவோமா வேண்டாமான்னு சொல்லி. அதனாலதான் சொல்ற, கூட்டணியை வைத்துதான் ஆட்சி அமைக்க முடியும். அது அந்த காலகட்டத்தில் சூழ்நிலையை பொறுத்துதான்.
தனி தனித்து ஆட்சி தனித்து கட்சி ஆட்சி அமைக்குமா கூட்டணி ஆட்சி அமைப்பா?
சத்தியமா தனிச்சு கட்சி ஆட்சி அமைக்காது, கூட்டணி ஆட்சி தான்.
இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி.
அந்த மாதிரி.
உங்களோட கூட்டணி மாநில கட்சியோட இருக்குமா, தேசிய கட்சியோட இருக்குமா?
புரியுது? தேசிய கட்சியோட தானே இப்போ இப்போ இருக்கோம் நாங்க.
இல்லை, இப்போ மாறுமா?
இப்போ நாங்க இருக்கோம்ல, இப்ப இருக்கோம். தேர்தலில் மாறுமா மாறாதான் அந்த சூழ்நிலையை பொறுத்துன்னு சொல்லிட்டேன்ல, நான் அடிக்கடி சொல்றேன், அந்த கால சூழ்நிலையை பொறுத்து தான் மாறுதா மாறாதாங்கிற முடிவு எடுக்க முடியும். இப்போ நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இதுல தான் இருக்கோம், என்டிஏல தான் இருக்கோம்.
இந்த தமிழகத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க.
ஆமா,
அது அவங்க மத்திய அரசை வலியுறுத்துறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறது போன்று
மத்திய அரசை நம்ம எல்லாரும் வலியுறுத்த நியாயம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா மாநில அரசு தான் நடத்தணும். சொல்லுங்க, மத்திய அரசை நாங்கள் நிர்பந்தப்படுத்துறோம், மாநில அரசு தான் பண்ணணும்.
இல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நான்
இதுக்கு மத்திய அரசுல என்ன இருக்கு? இதுக்கு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி சட்டத்தில் சொல்லிட்டு நாங்கள் தேதியை ஜாதி வாரியாக கணக்கெடுக்க போறோம்னு சொன்னா நிறைய பேர் மாட்டிக்கிடுவாங்க, அதனால எடுக்க மாட்டேங்கான்னு நான் சொல்றேன். ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னா நிறைய பேருக்கு மைனஸ் ஆகும், அதனால எடுக்க தயங்குறாங்க, ரூலிங் பார்ட்டி தயங்குது. நான் சொல்லி இது மாநில அரசு தான் எடுக்கணும், மத்திய அரசு மத்திய அரசு ஏன் பழைய போடுறீங்க?
நிறைய பேருங்கிறது யாருக்கு யாருக்கு மைனஸ் ஆகும்னு சொல்றீங்க? நிறைய பேருங்கிறது யாரா?
ரூலிங் பார்ட்டிக்கு மைனஸ் ஆகும், நானே சொல்றேன். ஜாதி வாரி கணக்கு எடுத்தா அப்படித்தானே வரும்.
கேட்டுதான் சொல்றேன்.
சரி சொல்றேன்,
வந்துட்டா யாருக்கு என்ன பிரதிநிதித்துவம் தெரிஞ்சு போகல.
தெரிஞ்சு போகும்லாங்க, உங்களுக்கு பிரதிநிதித்துவம் தெரியும்ல.
எத்தனை அமைச்சர் யாருக்கும் தெரிஞ்சிரும்ல.
அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை இதெல்லாம் கருத்துல கொண்டு இது போராட்ட களம் எதுவும் முன்னெடுக்கிறீங்களா?
நீங்க எவ்வளவு தொகுதிகளில் போட்டியிடுவீங்க சார்?
இப்போ நான் மாநாடு அக்டோபர் மாதம் நடத்த போறேன், மாநில மாநாடு மதுரையில் நடத்தலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். தேதி அறிவிக்கல.
மதுரை திண்டுக்கல், மதுரை திண்டுக்கல்
ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஆகஸ்ட்ல மதுரை, திண்டுக்கல், திருச்சி ஏதாவது ஒரு மா மாவட்டத்தில் நடத்தலான்னு இருக்கேன் ஆகஸ்ட்ல.
இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற போராட்டங்கள் இருக்குமா? இந்த போதை ஒழிப்பு, பாலியல்
எத்தனை போராட்டம் தான் பண்றது? போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி போர் அடிச்சு போச்சு. நாங்க மட்டும் இல்லை, அவங்க கூட இருக்கிற கூட்டணியுமே போர் அடிச்சுட்டு தான் இருக்கு. அவங்களும் போராட்டம் பண்ணி பார்த்தாங்க. அது
அரசு எதுவும் செவி மடுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
மக்களோட நிலை இதுதானா?
போராட்டங்களுக்கு அரசு செவி மடுக்கல.
செவி சாய்க்கல, அதான் உண்மை. உண்மைதான்.
அப்போ மக்களோட நிலை இதுதானா? இப்போ தொடருமா? இதை
தொடரலாம், தொடர்மா தொடரலாம்.
மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே மக்கள் வரவேற்பு ஒரு பக்கம் வரவேற்றாலும், தொழில் வளர்ச்சி அப்படின்னு வரவேற்றாலும் அது விவசாயிகள் பாதிக்கக்கூடிய வகையில தான் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. பொதுவாக ஏர்போர்ட்டா இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கும் இந்த இப்போ இஸ்ரோ கேடா இருக்க போறாங்க.
ஜங்ஷன்.
ஒரு ஒரு விஷயமும் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்டு வந்தாலும் அது தாமதம் ஏற்படுது. அது என்ன காரணம்? விவசாயம்
ஃபண்டு ஃபண்டுகள் வந்து அவங்க கொடுக்குற ஃபண்டை வந்து அனலைஸ் பண்ணி மற்ற ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த ஃபண்டை இவங்க முறையாக செலவழிக்கிறாங்களா? நிதியமைச்சர் பல கேள்வி கேட்குறாங்க. நீங்கள்லாம் மீடியா கேட்டிருப்பீங்க. நான் இவ்வளோ ஃபண்டு கொடுத்துருக்கேன், இந்த ஃபண்டுக்கு நீ கணக்கு சொல்லுன்னு சொன்னா இன்றைய வரைக்கும் நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்ட் இவ்வளோ ஃபண்டுக்கு நாங்கள் இன்னெல்லாம் பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்களா? ஹைவேஸாக இருக்கட்டும், மெடிக்கலாக இருக்கட்டும், எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் வந்த ஃபண்டை இவங்க முறையாக செலவழிக்கிறாங்களா அண்ணால் இல்லை. அதான் அவங்க கேட்குற கேள்வி. நான் கொடுக்குற ஃபண்டே நீ செலவழிக்க மாட்டீங்க, மறுபடியும் ஃபண்டு ஒன்று கேட்டு என்ன பண்ண போறேன்னு கேட்குறாங்க.
நீங்களும் கேட்கறீங்க, நானும் கேட்கிறேன், மக்களும் கேட்கிறேன். அது பதிலே இல்லையே. அது சொல்ல முடியல, வெள்ளரிக்கை இல்லாம நாங்க இவ்வளவு ஃபண்டு வாங்கியிருக்கோம், இந்த ஃபண்டை வந்து இதுக்கெல்லாம் செலவழிச்சுக்கோன்னு சொல்லி ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்ல தயங்குது?
நிதிஷ்குமார் அவர் சந்திரபாபு நாயுடுலாம் சொல்லிட்டாங்க.
புரியல.
நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுலாம் இப்போ புதுசாக வந்துட்டாங்களா? அவங்களாம் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க.
இல்ல அள்ளி அள்ளி கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. இவங்களுக்கு கொடுத்த பணத்தை நீ சொல்லுங்க, அதே மாதிரி அவங்கள்ட்ட அள்ளி வாங்கிடுவோம். அவங்க கொடுக்குற ஃபண்டை நீங்க எங்களுக்கு கொடுங்க. கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்களா? அவன் முறையா கணக்கு கொடுக்கலாம்ல, கொடுக்கலாம்ல. நீங்க கொடுங்க, வாங்கி தரேன். நானே போய் சண்டை போட்டு வாங்கி தரேன்.
ஏழாயிரம்
போய் பேசுறேன், நிதியமைச்சர்கிட்ட போய் நானே பேசுறேன். அம்மா இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க, நீங்க கொடுங்க, நாங்கெல்லாம் எல்லா மக்கள் இருந்து கேட்போம்.
ஏழாயிரம் கோடிக்கு முப்பத்தையாயிரம் கோடிக்கு
அந்தந்த ஸ்டேட்டை டெவலப் பண்ண அப்படி பார்த்தா சந்திரபாபு நாயுடுக்கு எவ்வளவோ அள்ளி கொடுத்து அந்த ஸ்டேட்டை எப்படியோ டெவலப் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க வந்து மத்திய அரசுன்னு சொல்றதுக்கு தயங்கி ஒன்றிய அரசுன்னு பேர் வச்சுட்டு அலைஞ்சீங்கன்னா உங்களுக்கு யார், அதாவது ஒரு வெறுப்பு அரசியல் பண்ணாதுங்கன்னு சொல்ல, நாகரிகமான அரசியல் பண்ணுங்க. தமிழ்நாடு இந்தியா முழுவதும் மத்திய அரசு, தமிழ்நாடுக்கு மட்டும் ஒன்றிய அரசு, இது என்ன கான்செப்ட் எனக்கு புரியல. அப்ப நீங்க வெறுப்பு அரசியல் பண்ணும்போது உங்களுக்கு மனிதர்கள் யாரா இருந்தாலும் எப்படி இயல்பு வெறுப்பு வரத்தானே செய்யும். மத்திய அரசுன்னு சொல்லுங்க, ஏன் அது என்ன குறைஞ்சு போகுது? ஒன்றிய அரசுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சொல்லுங்க. இப்ப இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? ஏன் சார் எல்லாரும் மத்திய அரசு, நீங்க வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லிங்கன்னா அதுக்கு அதுக்கு விளக்கமா சொல்ல சொல்லுங்களேன். ஒன்றிய அரசுனா என்னன்னு சொல்ல சொல்லுங்க.
யூனியன் கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட்
என்ன யூனியன் கவர்மெண்ட்? ஏன் இது வரைக்கும் அவங்க அப்பா வச்சுக்கலாம்ல, காங்கிரஸ் வச்சுக்கலாம்ல, அவங்களாம் இப்ப வரைக்கும் மத்திய அரசுன்னு சொல்றாங்க. திமுக அரசு மட்டும் தானே ஒன்றிய அரசுங்குது.
அரசு அப்படி சொல்றதுனால மக்களோட நிலை பாதிக்கப்படுது. மத்திய அரசு அதே கணக்குல இருக்கு.
மத்திய அரசு கொடுக்கிற பணத்தை அவங்க கேட்கறது கணக்கு, ஏன் கொடுக்க மாட்டேன் தயங்குறீங்க? அதான் கேள்வி. நானும் அதே கேட்கிறேன். அவங்க கொடுக்கிற ஃபண்டை நீங்க எங்க அந்த ஃபண்டை ஏன் நீ கணக்கு சொல்ல மாட்டீங்க? இவ்வளவு ஃபண்டு நான் கொடுத்துரு, நாலாயிரம் கோடி கொடுத்துன்னு சொன்னாங்க அந்த அம்மா. அவங்க கொடுக்கும்போது கொடுத்தது அந்த ஃபண்டுக்கு என்ன பதில்னு கேட்டு பதில் சொன்னாங்களா?
நிதி பற்றாக்குறையில தானே இருக்கு.
தமிழக அரசு
பற்றாக்குறைன்னு சொன்னா நீங்க கணக்கு கூட தர்றேன்னு சொல்றாங்க. அவங்க தரமாட்டேன்னு சொல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். நிதியமைச்சர் வந்து அவங்க நிர்மலா சீதாராமன் வந்து நான் தரமாட்டேன்னு சொல்லல, நாலாயிரம் கோடி கொடுத்துருக்கேன், எனக்கு இதுக்கு விளக்கம் கொடு, இந்த ஃபண்டை என்ன பண்ணுன்னு சொல்லுன்னு சொல்றாங்க. இதுக்கு ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் தயங்குது? என்னுடைய கேள்வி பதில் சொல்லுங்க. இவங்க சொன்னாங்கன்னா கண்டிப்பா அவங்க கொடுப்பாங்கன்னு நான் சொல்றேன். நீ கணக்கே கொடுக்க மாட்டேன்னா அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நிறைய லஞ்சம் அவன் போய்கிட்டு இருக்கு. அவன் கேட்கறாங்க, மத்திய அரசு கேட்குது, பாராளுமன்றத்தில் பேசுறாங்க, நாற்பது பர்சன்ட் வந்து நீங்க கமிஷன் எடுக்கிறீங்க. ஒரு வேலைக்கு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல நாற்பது பர்சன்ட் கமிஷன் எடுக்கிறீங்கன்னா அந்த ஹைவே ரோடு எப்படி இருக்குன்னு கேட்கறாங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. அவங்க கேட்கறது தான் நான் கேட்கிறேன். அப்ப ஃபண்டு பூரா இப்படி வேஸ்ட் ஆச்சுன்னா நான் ஃபண்டை கொடுத்து கொடுத்து நீங்க வீட்டுக்கு அள்ளிட்டு போயிட்டீங்கன்னா நான் எதுக்கு உனக்கு ஃபண்டு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க அதே ஸ்டேட்டை மட்டும் சொல்றீங்க, சுட்டி காட்டுறீங்களா? நீங்க நிதிஷ்குமாருக்கு மட்டும் அந்த முப்பத்தஞ்சாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி அவங்க கணக்கு கேட்டா அவங்க சொல்றாங்கல்ல, நீங்க சொல்ல வேண்டியதானே?
எஜுகேஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சம்பளம் கூட கொடுக்க முடியாது.
யாரு அது? யாரு ஸ்டேட் கவர்மெண்ட்? நீங்க அஞ்சு லட்சம் கோடி நீங்க கடன் வாங்கிருக்கீங்க, அந்த பணத்துல என்ன பண்ணீங்க? அஞ்சு லட்சம் கோடி தமிழ்நாடு அரசு கடன் வாங்கியிருக்கு, அந்த பணத்தை என்ன பண்ணீங்க?
தமிழக அரசு திவாலாகக்கூடிய நிலையில இருக்குன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுறாரு. அவர் போகும்போது அஞ்சு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்துச்சு, இப்போ வந்து ஒன்பது லட்சம் கோடி இருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாரு.
ஆ
உங்க பார்வை எப்படி இருக்கு? இவர் அந்த கேள்வியும் சேர்த்து கேட்டது, தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் வந்து மத்திய அரசு சொல்லக்கூடிய அந்த இதுக்குள்ளதான் தமிழக அரசு கடன் வாங்குது, இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் கடன் வாங்கலாம்னு சொல்றாங்க. நாங்கள் இருபத்தாறு புள்ளி எட்டு, அதாவது ஒரு சதவீதம் குறைவாக தான் வாங்குறோம்னு சொல்றாரு. உங்களுடைய பார்வை?
இல்லை, எஜுகேஷனுக்காக பண்ணலாம். அதுக்கும்
எல்லாருக்குமே பண்ணணும். எஜுகேஷன் மட்டும் மனிதர்கள் அல்ல, எல்லாருக்கும் பண்ணணும். எல்லாரும் எல்லாருக்கும் பண்ணணும். மாநிலம் முழுவதுமே எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பண்ணணும். எஜுகேஷன் மட்டும் கொடுக்கணும், அவங்க வேற இவங்க வேற இல்லை, நம்மளாம் மக்கள் தானே. நான் கேட்கறது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஃபண்ட் அலாட் பண்றாங்கல்ல, அலாட் பண்றாங்களா இல்லையா? அதையும் மீறி காணலன்னு சொல்லி தான் நீங்க கடன் வாங்குறீங்க. சொன்ன மாதிரி இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் வாங்கலாம், இருபத்தாறு புள்ளி எட்டு பர்சன்ட் வாங்கிட்டீங்க, ஒரு பர்சன்ட் வாங்கல. அந்த பணத்தை ஏன் நீங்க முதன்மையா கல்விக்கு கொடுக்க கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
செல்வமெண்ட்
ஏன் அது ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன் வாங்குற பண்டை கொடுக்க மாதிரி எல்லாமே மத்திய அரசு எதிர்பார்க்கிறேன். நீங்க வாங்குற கடத்துல ஏன் இதை பற்றாக்குறைக்கு டீச்சர்ஸ் கொடுக்க கூடாது?
கன்னியாகுமரி பாலத்துக்கு கொடுத்தாங்க ரிப்போர்ட்.
ம் சொல்லுங்க.
கண்ணாடி பாலம்
கண்ணாடி பணத்துக்கு எத்தனை கோடி செலவழிக்கீங்க?
தூக்கி வெட்டி விட்டு உடனே
அது ரிப்பேர் ஆகி போச்சு. ஆமா ஆமா, ரிப்பேர் ஆயிடுச்சு, ரிப்பேர் ஆகி போச்சு பாருங்க.
உங்களுக்கு காசு எலெக்ஷன்
பொங்கல் காசுக்கு அழகா சொல்றாரு நம்ம துரைமுருகன் அண்ணன், அழகா சொன்னாரு. இப்ப தேர்தல் வரல, அடுத்த தேர்தலில் பொங்கல் காசு கொடுப்போம்னு சொல்றாங்க. மக்கள் எவ்வளவு முட்டாளாக்குறாங்க நீங்க யோசிக்கணும். ஓ, இங்க சட்டமன்றம் சொல்றாரு, பேட்டியில சொல்றாரு, அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க பொங்கல் படி கொடுப்போங்கிறோம். அப்ப அந்த பணத்தை வச்சு நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன் ஓட்டங்கிற மாதிரி மக்கள் எதிர்பார்க்கறாங்க. மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி தான் அர்த்தம். ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு ஓட்டு வாங்கி நாற்பது முப்பத்தொன்பது சீட் நாற்பது சீட் ஜெயிச்சுட்டு போய் அங்க படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க. இப்ப சட்டமன்றம் இருபத்தி ஆறு வருமோ அதே நிலை தானே, பொங்கல் பொடி கொடுப்போம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கொடுக்க போறாங்க திமுக. இதை வச்சு இந்த மக்கள் ஓட்டு போட போறாங்க. இதுதான் நிலை. இவ்வளவு கொடுக்கிற மக்களுக்கு இத்தனை லட்சம் கோடி கொடுக்குறவங்க நீங்க சொன்ன மாதிரி எஜுகேஷனுக்கு ஏன் செலவழிக்க கூடாது? ஏன் மத்திய அரசு நீங்க எதிர்பார்க்கறீங்க? இன்னும் கொஞ்சம் கடன் வாங்க, மக்கள் அள்ளி அள்ளி வீசுங்களேன், அவங்களுக்கு கொடுங்களேன், முதல்ல வாங்க அனுபவிச்சிருக்குமே, செய்யலாம்ல? ஏன் செய்ய வேண்டியதானே முதலமைச்சர் செய்யலாமே? எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு நாங்க பண்றோம், மத்திய அரசு மத்திய அரசு பழி சொல்றதுக்கு இருக்கிறீங்களே, பட்ட பேர் வைக்கிறீங்களே. இந்த மக்களுடைய மனநிலையை புரிந்து ஆசிரியர் பெருமக்களை எப்படி வச்சிருக்கீங்க நீங்க? தேர்தல் வாக்குறுதி பூரா நடந்திருக்கீங்களா?
பழைய ஓய்வூதிய திட்டம்.
அவங்க பழைய ஓய்வு திட்டம் ஒண்ணு சொல்லுங்க.
இல்லையே.
நிதி நிதியை தான் நீங்களே வச்சுக்கிறீங்களே, நிதியெல்லாம் நீங்களே வச்சுக்கிறீங்களா? அப்புறம் எப்படி நிதி இல்ல நிதி இல்லைங்கிற சொல்லுங்க சொல்லுங்க.
அரசு அப்ப சரியா பிளான் திட்டமிட தெரியல.
என்னங்க? திட்டமிடுதல் சரி சரியில்லை, பிளான் சரியில்லை.
அதுக்கு அமைச்சர்
அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் சேர்ந்தன அமைச்சர் அமைச்சர் முதலமைச்சர் சொல்ல அமைச்சர் கேட்க போறாரு. திட்டமிடுதல் இல்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இந்த நிலை நீடிச்சா தமிழகத்தின் நிலை என்னவா இருக்கும்?
மக்களுடைய நிலை பரிதாப நிலை, தமிழகத்துடைய நிலை, மக்களுடைய நிலை பரிதாப நிலை.
எதிர்கட்சி தலைவர் தமிழக அரசின் முதல்வராக இல்லை.
பணத்திற்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க, என்னைக்கு கை நீட்டு ஓட்டு போடுறாங்களோ அன்னைக்கே தமிழ்நாடு அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்பவுமே எதிர்பார்ப்புகள் அதிகம். இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்தவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க இருபத்தி ஆறுக்கு. அதை எப்படி கொடுப்பாங்கன்னா பொங்கல் படின்னு கொடுப்பாங்க. அதுக்கு ஆமா நான் சொல்றேன், நடக்க போறதுதான். நான் அனுபவப்பட்டுக்கிறேன், அதனால சொல்றேன். நான் தேர்தல் நிக்கிற போது கண்டு பாக்குறோம்ல, ஒரு கிராமமா ஆயிரம் ரூபாய் தந்திருக்காங்க, நான் ஓட்டு போடுறதா புடிங்கிடுவாங்கன்னு சொல்றாங்க. இந்த மக்கள் அண்ணா இன்னோசன்ட் பீப்புள்ஸ், ஆயிரம் ரூபாய் திருப்பி வாங்கிடுவாங்க ஓட்டு போடலாம்னு சொல்லி அங்க இருக்க லோக்கல் எம்எல்ஏ மந்திரிகள் எல்லாம் வந்து சொல்லிட்டு போறாங்க. அப்ப அது கூட அறியாம மக்கள் கொடுக்க கொடுத்த வாங்க முடியாதுன்னு தெரியலையே. அப்ப பணம் எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குத்தானே செய்து, கொடுத்தாம ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்கல்ல.